இன்றைக்கி ஸ்கூல் லீவு, அதனால் இன்றைக்கி காலையிலேயே சரி ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்ட்டு கம்பு கூழ் தான் நான் செய்ய போகிறேன். ப்ராப்பராக எப்படி செய்யணுன்ட்டு தெரியாது எனக்கு. நைட்டு கம்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிட்டேன். காலையில் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். நல்லா கனமான பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் தேவையான உப்பு போட்டு அரைச்ச கம்பு எடுத்து அதில் போட்டு நல்லா க கிண்டிக்கிட்டே இருந்தேன். மூடி வச்சு மூடி வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அதை நல்லா நான் வேக வச்சேன். சைடு பை சைடில் அடைக்கும் நான் ஊற வச்சுக்கிட்டேன். ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பு ஒரு கிளாஸு, ஒன்றரை கிளாஸு அரிசி ஒரு ஒரு கிளாஸ் பச்சரிசி, புழுங்கரிசி, ரேஷன் அரிசி ஒரு ஒரு கிளாஸு, காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், உளுந்து இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். இந்த கேப்பில் கூழ் நல்லா கொதித்து வெந்துருச்சு. நல்லா டவுட்டே இல்லாத அளவுக்கு நல்லா அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா கொதிக்க வச்சாச்சு. கூழ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, தயிர் சேர்த்து நல்லா பசங்களுக்கு குடிக்க வச்சா ரொம்ப ஹெல்தி. ரேஷன் துவரம்பருப்பில் சாம்பார் வைக்கிறது சில பேருக்கு பிடிக்காது. அதில் இந்தமாரி நம்ம அடையாவோ இல்லை இப்போ வடை இந்தமாரி செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துட்டா பருப்பும் வேஸ்ட் ஆகாது, நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூடாது. நான் கூழ் நல்லா ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதுக்கப்புறம் கூழ் ஆனதுக்கப்புறம் நான் எப்படி அதை ப்ரிப்பேர் பண்ணுறேன்ட்டு பார்க்கலாம். நான் ரெண்டு மூணு வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனாலும் எனக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாகவே மாட்டேங்குது, வியூஸும் வர மாட்டேங்குது. அதனால் எனக்கு ரொம்ப டீமோட்டிவேட்டிவாக இருக்குது. நான் என்ன தப்பு பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. பார்க்குறவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கைட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.